கேரள மாநிலம் எர்ணாகுளத்தில் உள்ள கொச்சி காலடி தானிப்புழா தேவாலயத்தில் வழிபாடு நடத்துவது தொடர்பாக இரு பிரிவினரிடையே தகராறு ஏற்பட்டது. இது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் தகவலை செய்தியாளர் சிவசபாபதி வழங்க கேட்கலாம். வணக்கம் சிவசபாபதி, இந்த தகராறுக்கு என்ன காரணம் சொல்லப்படுகிறது? இவர்கள் மீது நடவடிக்கை எதுவும் எடுக்கப்பட்டிருக்கிறதா? முழு விவரங்கள் என்ன?
எர்ணாகுளம் கொச்சி காலடி தனிப்புழாவில் உள்ள தேவாலயத்துல பாத்தீங்கன்னா அங்க வந்து எப்பயுமே வந்து இந்த வழிபாடு நடத்துறது வழக்கம். இந்த தேவாலயத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த தேவாலயோட பாதிரியார் இவர் மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இரு பிரிவுகளுக்கிடையே ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு மோதல் ஏற்கனவே முன்னாடியே இருந்துகிட்டு இருந்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இந்த ஒரு பிரிவினர் மற்றொரு பிரிவினர், அதாவது பாதிரியார் அந்த தேவாலயத்துல வந்து வழிபாடு நடத்துறப்போ கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தகராறுல ஈடுபட்டிருக்காங்க. அப்ப பாத்தீங்கன்னா இரு பிரிவினர்களுக்கும் இடையே மோதல் சம்பவம் ஏற்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து பாதிரியார் வந்து இவங்க எல்லாத்தையுமே அமைதியா இருக்க சொல்லி தேவாலயத்துல பிரார்த்தனை வழிபாடு நடத்த முயன்ற போதும் திரும்பவும் அந்த மோதல் ஏற்பட்டிருக்கு. இதனால சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் வந்து இரு தரப்பினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பின்ன வந்து தகராறில் ஈடுபட்டவங்களை வலுக்கட்டாயமா வந்து வெளியேற்றிருக்காங்க. இதனால பாத்தீங்கன்னா இருவருமே வந்து இந்த இருவருக்குள்ளயுமே பிரச்சனை இருக்கிறத வந்து நீங்க வந்து சர்ச்சிலே பேசி தீர்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீசார் தெரிய சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி தகராறுகள் மீண்டும் ஏற்பட்டால் இங்கு வழக்கு பதிவு செய்யப்படும் அப்படிங்கிறதையும் போலீசார் வலியுறுத்தியிருக்காங்க.
நன்றி சிவசபாபதி உங்களுடைய தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.